இருக்காது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ,
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோங்கம்மா.
யாருக்கா ஜாதகம் பார்க்க வரீங்க சார்?
எங்கள் அண்ணனுக்கு
உங்க அண்ணனோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
26/12/1989
26/12/1989
11:40 AM,
11:40 AM, Pudukkottai.
Pudukkottai.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம்,
விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம்,
மீன லக்னம்.
மிதுன லக்னம். என்ன
மீன
மீனம் மீனம் மீனம்.
மீன லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
இவருக்கு இன்னும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகாம இருக்கு. மேரேஜ் எப்ப நடக்கும்? அரசு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது கவர்மெண்ட் ஜாப் எப்ப கிடைக்கும்?
கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறாரா? இவர் மீன லக்கணமாக கும்ப லக்கணமான்றதில் டவுட்டு.
ஆமாங்க குருஜி.
மீன லக்கணமாக இருந்தால் 7ஆம் இடம், கும்ப லக்கணமாக இருந்தாலும் 7ஆம் அதிபதி அடிபடுறாரு.
சரிங்க குருஜி. ம்.
கும்ப லக்கணமாக இருந்தால் இவர் 11:40க்கெல்லாம் பிறந்திருப்பார்னு சொல்ல முடியாது, 5 நிமிஷத்தில் லக்கணம் மாறுது.
ஆமாம் குருஜி. ஆனா உங்க வீடியோவை பார்த்து ஜோசியம் ஓரளவுக்கு நல்லா வருங்க குருஜி.
அண்ணனுக்கா?
ஆமாங்க குருஜி.
இப்போ புதுக்கோட்டையில் பிறந்தவர் எந்த ஊரில் இருக்கிறார்?
உங்களை பார்த்தே கத்துக்கிட்டு தான் குருஜி.
புதுக்கோட்டையில் பிறந்தவர் எந்த ஊரில் இருக்கிறார்?
இப்ப இருக்கிறது காஞ்சிபுரம் குருஜி.
இப்போ இருக்கிறது
காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறாரு. இப்போ இதில் வந்து எந்த லக்னம்ன்றதுக்கு இன்னும் சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சா தான்.
ம்.
சுக்கிரதசை புதன் புக்தி மீன லக்னமாக இருந்தால் அடுத்த வருஷம் இதே தீபாவளிக்கு பிறகு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும்.
ஆமாங்க.
சுக்கிரதசை புதன் புக்தியில் மீன லக்னமாக இருந்தால் 11ஆம் இடத்துல தொடர்புகள் வந்துடுது.
சரி. நீங்க சொன்ன அந்த வார்த்தை தான் குருஜி அவர் சொன்னார். அதனால உங்க வாயால கேட்கணுன்றதால தான்.
மீன லக்கணம் ஏன்னா இவருக்கு ஜோசியம் ஓரளவுக்கு நல்லா வரும்.
ஆமாங்க குருஜி.
புதன் புக்தியில் கல்யாணம் ஆகிடும், அதாவது 2026 செப்டம்பருக்கு பிறகு. ஆனால் இவர் மீன லக்கணமான்றதை அவர் தான் கன்ஃபார்ம் பண்ணணும்.
சரிங்க குருஜி.
அதை கன்ஃபார்மேஷனுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தர்றேன். கும்ப லக்கணமாக இருந்தால் ஸ்லோவாக இருப்பார், கும்ப லக்கணமாக இருந்தால் சில விஷயங்கள் இருக்கும், மீன லக்கணமாக இருந்தால் சில விஷயங்கள் இருக்கும்.
ஆமா,
தூர இடங்களுக்கு வந்துட்டார், தூர இடங்களுக்கு வந்துட்டதுனால மீன லக்கணமாக இருக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. 37 வயசில் தான் கல்யாணம், 37 38 வயசு.
கவர்மெண்ட் ஜாப் குருஜி.
புதன் தசை சுக்கிர தசை புதன் புக்தியில் நடக்கும். அரசு வேலையை 2030 அரசு வேலை. சூரியன் சனி சேர்ந்துட்டாலே அரசு வேலை. சூரியன் சனி வந்து 21 டிகிரி, சூரியன் வந்து 10 டிகிரி, குரு வந்து 12 டிகிரியிலேருந்து சூரியனை பார்க்குறாரு.
சரிங்க குருஜி.
சுக்கிரதசை முழுக்க தடை இருக்குங்க.
பால் கடை தான் நடத்திட்டு இருக்காருங்க குருஜி. ஆனா கவர்மெண்ட் ஜாப் கிட்டத்தட்ட 15 வருஷமா ட்ரை பண்ணாருங்க குருஜி, கிடைக்க மாட்டேங்குது குருஜி.
அப்போ வந்து மீன லக்கணம் தான். 15 வருஷம்னாலே சுக்கிரதசை நல்லா இல்லைனாலே மீன லக்கணம் தான்.
ஆமா குருஜி. ஏன்னா இந்த லக்கணத்துக்கு வரக்கூடாத சுக்கிரதசன் அடிக்கடி சொல்லுவாப்ல அண்ணன்.
அதே தான், அதே தான். நான் இந்த வார்த்தையை தானே சொல்கிறேன், என் வார்த்தையை அப்படியே கேட்குறாரு. அப்போ என் ஸ்டூடெண்ட்டாக இருப்பார்.
ஆமாங்க குருஜி. உங்களோட ஸ்டூடெண்ட் தான் குருஜி. ஆனா வீடியோ பார்த்தே கற்றுக்கிட்டாரு குருஜி.
ஆமாம், எல்லோரும் இப்படி தான். நான் என்ன நேர்லேயே இருக்கிறாங்க, ஆன்லைன் வகுப்புலேயும் வீடியோக்களை தானே போடுறேன். அதனால் வீடியோ பார்த்து கற்றுக்கிறவங்க தான்.
ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கு மேரேஜ் 36 2025 ஆகஸ்ட்டுக்கு மேலே தான்.
ம்
என் மீன லக்னத்துக்கு வரக்கூடாது, சுக்கரதசையில் மாட்டிருக்கேன். சுக்கரதசை முடியிற டைம் தான் எனக்கு கவர்மெண்ட் ஜாபும் கிடைக்கும்னு கிட்டத்தட்ட கிடைக்கணும்னு சொல்லிட்டும் 15-16 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு குருஜி கவர்மெண்ட் ஜாப்.
2030 தான். 2030 வயதிற்கேற்றாற் போல் சூரியன் சனியோடு சேர்ந்துருக்கிறதுனால நேரடி அதிகாரம் இல்லாத பதவியாக நான் இப்போ ஏற்கனவே ஒருத்தருக்கு சொன்ன மாதிரி சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்பாக ஏதாவது ஒன்று கிடைக்கும், அல்லது விஏஓ ஜாப் கிடைக்கும். விஏஓக்கு ட்ரை பண்ணுறாரா?
விஏஓ ட்ரை பண்றாரு குருஜி.
விஏஓ சனியும் சூரியனும் சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால விஏஓ
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரி அதுவும் ட்ரை பண்றாரு, கிடைக்குமா குருஜி?
அமைப்பு, அல்லது தமிழ்நாட்டுக்குள்ளேயே புதுக்கோட்டையிலேருந்து வெளியே வந்துட்டார்ல, விஏஓ ஜாப்பு கிடைக்கும்.
ஆமா குருஜி. இப்போ
ஆனால் சூரிய சந்திரர்கள்லாம் உபய வீடு, ஸ்திர வீடு, சூரிய சந்திர செவ்வாய் எல்லாமே உபய வீடுகளாக தான் இருக்குது. இப்போ வந்து சர வீடுகளில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு அனுப்பும். விஏஓ மாதிரியான இது கிடைக்கும். சுக்கரதசை கேது புக்தியில் தான் லாஸ்ட்டாக கிடைக்கும். சூரியன் திக்பலமாக இருக்கின்றதுனாலையும் 11ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும் அரசு வேலை அமைப்புகள் உண்டு. இப்போ இல்லை. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை குழந்தை பெற்றதுக்கப்புறம் குரு கொஞ்சம் வலுத்திருக்கிறனாலையும் 5ஆம் அதிபதி என்னதான் இருந்தாலும் அவர் கொஞ்சம் மங்கள யோகத்தில் தான் இருக்கிறார். குழந்தை பெற்றதுக்கப்புறம் தான் லைஃப்.
சரிங்க குருஜி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?